அப்படின்ற ஒரு விடயத்தை தாண்டி வந்து நம்ம வந்து இங்க ஒன்று கூடியிருக்க விடயம் வந்து எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் வகிக்கிறோம் தளிர் அப்படின்றதுக்கு இது எல்லாமே ஒரு சான்று. ஏ- ஏனென்றால் வந்து ஒரு அங்கீகாரம், ஒரு பொறுப்பில் இருக்கிறவர்கள் ஒரு அங்கீகாரம், அதை தாண்டி வந்து நம்ம தளிருக்கு நம்ம என்ன செய்ய போறோம், அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி செல்ல போறோம் அப்படி- என்கின்ற அந்த ஒரு அடிப்படையான ஒரு கேள்விகள், அதற்குண்டான விவாதங்கள், உங்களுக்கு உண்டான ஐடியாஸ் ஏதாவது நீங்க சொல்லலாம். இப்போ அவார்டு வாங்கின ஒவ்வொருத்தரும் வந்து ஓரிரு வார்த்தைகள் உங்களால் முடிந்தால் நீங்க சொல்லலாம். இங்க நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க, நீங்க எ- எந்த அளவுக்கு நாங்க முக்கியமா உங்களை நினைக்கிறோம். இன்று ஒரு சிறப்பான நாள். நீங்க வந்து நிறைய அஹ், இங்க வந்து அஹ், வருகை புரிஞ்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி. எங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அஹ், இந்த சாதனை பெண்மணி அப்படின்ற ஒரு அவார்டு இந்த ஒரு தளிர் மூலமா கிடைச்சிருக்கு. அதை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? How do you feel generally? குழு இருந்தது ஆக்சுவலா. அந்த குழுவில் நாங்கள் வந்து பாடுறப்போ வந்து ஒரு ரொம்ப டஃப்பான ஒரு சாங், வளையப்பட்டி தவிலே தவிலே அப்படின்ற ஒரு சாங். அது வந்து ஏஆர் ரஹ்மான் சார் மியூசிக்ல வந்து ஒரு படத்துல வந்து ஒரு பாடல். அதை வந்து நாங்கள் வந்து அப்படியே மேடையில் பாடணும் அப்படின்றது. அது எந்த அளவு டஃப்பான சாங்னு நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா பல ராகங்கள் வரும், ஒவ்வொரு ராகத்துக்கும் ஒவ்வொரு பரிணாமங்கள் உண்டு. அதை வந்து அந்த டைம் கேப் இல்லாமல் டக் டக்குன்னு அடுத்தடுத்து பாடணும் அப்படின்ற ஒரு ஒரு கட்டாயம் இருக்கும். தாளத்தையும் விட்டுறக்கூடாது, கரெக்டாகவும் பாடணும், சுதியும் கரெக்டாக பேசுறாம பாடணும் அப்படின்ற ஒரு சவாலான ஒரு பாடல். இவங்க வந்து சர்வசாதாரணமாக பாடினாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ டிரான்சிஷன் இருந்தாலும் கூட, அந்த பாட்டில் அவ்வளோ சமாச்சாரம் நடந்தால் கூட, நாங்கெல்லாம் வந்து கோரஸ் டீம் தான். ஏன்னா அந்த பாட்டில் நிறைய கோரஸும் உண்டு. என்னோட சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு பேர் கோரஸ்லாம் இருந்தாங்க. நாங்கெல்லாம் அந்த கோரஸ் பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா வந்து ரொம்ப ஒரு அவர் கம்போசிஷனே வந்து ரொம்ப ஒரு டஃப்பான கம்போசிஷன் அந்த பாட்டு. அந்த கோரஸ் பார்த்து ரொம்ப சிரமப்பட்டோம். ஆனால் அவங்க மெயின் லீட் சிங்கர் சராசரா அடித்து போட்டு போயிட்டாங்க. எனக்கு வந்து ஆச்சரியமா இருந்தது, ரொம்ப இன்ஸ்பிரேஷன் அந்த எப்படி இவங்க பாட முடியுது. ஏன்னா அப்போ நான் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாட்டில் வந்து அந்த அளவுக்குலாம் ஒரு சிறந்தெல்லாம் விளங்கல. அப்போ அப்போ ஒரு ஆரம்ப நிலைன்னு சொல்லலாம். அப்போ நான் அப்போ இந்த போல சிங்கர்ஸ்லாம் நான் பார்த்த உடனே எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் ஆச்சு. ஓ, இவங்க வந்து ஒரு டஃப்பான சாங்கை எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படின்றத நான் இவங்களை பார்த்து நான் கற்றுக்கிட்டேன். அந்த பாட்டை இன்னும் ஒலிச்சிட்டே இருக்கு, எவ்வளோ அழகாக பாடுங்க அப்படின்றது. ஏன்னா அது வந்து ஒரு எல்லோர்கிட்டயுமே வந்து ஒரு நல்ல விடயங்கள் வந்து நம்ம வந்து கத்துக்கிறோம் நாளுக்கு நாளுக்கு நாள். அந்த வகையில் வந்து இவங்களை பார்க்குறோம். ஆமாம்மா, இவங்களை பார்க்குறப்போ வந்து எனக்கு நிறைய விடயங்கள் வந்து இன்ஸ்பிரேஷன் உண்டு. அந்த வகையில் வந்து இந்த ஒரு பாட்டு வந்து அவங்களோட சேர்ந்து பாடினது நான் மறக்கவே முடியாது எந்த மேடையிலுமே. அதை வந்து நிச்சயமா ஒரு மறக்க முடியாம. நீங்க சொல்லுங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆஹ் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மகளிர் தினம் வந்து எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டாடுறதுக்கு தளிர் சார்பாக. நீங்க எவ்வளோ நல்ல விடயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறீங்க. ஆஹ் நல்ல நினைவுகள் வந்து நீங்க திரும்பவும் ஞாபகப்படுத்திருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் என்னோட மனமார்ந்த நன்றிகள் வந்து இந்த தளிர் டீமுக்கு வந்து நான் சொல்லணும், சொல்லியே ஆகணும். அதுவும் சிவமோகன் சார் கிட்டேயும் உங்ககிட்டயும். இப்ப மகளிர் தினம் நாங்க கொண்டாடும் போது இப்ப நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, நாங்க பெண்களை மட்டும்தான் நாங்க அதிகமாக நாங்க ஞாபகப்படுத்தி நாங்க சொல்லணும். ஆனா ஒவ்வொரு பெண்மணிக்கு பின்னாடி வந்து இந்த ஆண்களோட சப்போர்ட் இருக்கும்படியா தான் நாங்க இவ்வளவு தூரமா வளர்ந்து வரோம்.
என் அப்பா வந்து எனக்கு ஒரு மிகவும் பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க, அம்மாவோடையும் சேர்த்து. ஆனால் அப்பா நிறைய ப்ரோக்ராம்ஸில் வந்து என்னை வளர்த்தி விடுறதுக்காக நிறைய மேடைகள் எனக்கு எடுத்து தந்திருக்காங்க. அதே நேரம் இன்றைக்கு நான் ஒரு ஒரு பிளாக் வாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறேன் என்றா வந்து அது ஆண்களின் சார்பாக தான் நான் வாங்கியிருக்கிறேன். இன்றைக்கு நீங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணி என்னை பற்றி பிரபலமாக வந்து ஃபேக்ட்ஸ் நிறைய நீங்கள் சொல்லும் போது, அதுவும் சிவமோகன் சார் வந்து எனக்கு கொடுத்த அவ்வளோ சந்தர்ப்பங்கள்னால தான் இன்றைக்கு என்னால் இங்கே நிற்க முடியுது. அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனியும் தளிர் வந்து இனி வளர்ந்து கொண்டிருக்கும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ஆர்வமாக இருக்குது அது எல்லாம் தெரிஞ்சு கொள்றதுக்கு. அதுக்கு இன்னும் நிறைய சிறப்பாக வள வளரணும் என்னோட ஆசீர்வாதம்.
மிக்க நன்றி.
அடுத்த அறிவிப்பாளர் தயாராகி விட்டார் இல்லையா?
ஆமாம் ஆமாம், ஆல்ரெடி இருக்குது, நீங்கள் தான் கவனிக்கல.
ஆல்ரெடி பாடு. இல்ல இல்ல, அவ வந்து பாடு பாடிக்கொண்டு தான் இருந்தா.
பல திறமைகள்ல பத்து வரையில பத்து திறமை வச்சிருக்காங்க.
ஆ, அப்ப கண்டிப்பா அவ தான் கொண்டு நடத்த போறா.
ஆமா ஆமா, பத்து வரையில பத்து திறமை இருக்கனால நீங்க ரெண்டு தான் பார்த்துருக்கீங்க, இன்னும் எட்டு இருக்குது.
ஆ, இன்னும் இருக்கு இருக்கு.
அதனால எல்லாம் லைன்ல ஒவ்வொன்றா வரும் இல்லை, சரிங்களா?
ஓ,
அதனால ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய நல்ல வார்த்தைகளுக்கும் மிக்க நன்றி. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி வந்து தளிர் வந்து மேல் மேலும் வளரும், அது வந்து எந்த ஒரு ஐயுமே இல்லை. இதை போன்ற ஒரு லைக் மைண்டட் பீப்புள், அந்த ஒரு வேவ் லென்த், அந்த ஒரு வைப்ஸ் எல்லாமே இருக்கிறப்போ நிச்சயமாக நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு நிச்சயமாக சொல்லுவோம். மிக்க நன்றி உங்களுடைய ஆதரவு, மிக்க நன்றி. அடுத்து நம்ம வந்து அழைக்க இருக்கின்றோம் பிரபா பாலமுரளி அவர்களை. ஓரிரு வார்த்தைகள். நீங்க எப்பயுமே வந்து மேடம் தான் வருவாங்க இங்க, எந்த ஒரு விழா நிகழ்வாக இருந்தாலும் இங்க கொஞ்சம் உள்ள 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 வந்துருங்க. ஸோ எப்படி ஃபீல் பண்றீங்க? How do you feel about all those things?
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பாலமுரளி. இவங்க தான் என் வைஃப்.
So you from nice meeting you.
முதல் முதல் இப்படி தகவல்னா இப்படி ஒரு ப்ரோக்ராம் குரூப்போட தான் சேர்ந்து சில விஷயங்கள் செய்கிறேன்னு சொல்லி சொல்லும்போது I'm I'm really happy. எனக்கு சில விஷயங்களை ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, டான்ஸ் பாட்டுகள், வீடியோ எடிட்டிங் அப்படியான விஷயங்களெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான. இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது மிச்சம் நல்லா, மிச்சம் சந்தோஷம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா இருக்கும். Yeah, thank you very much.
மிக்க நன்றி. நீங்க ஓரிரு வார்த்தைகள்.
நானும் இந்த தளிர் டீமில் ஜாயின் பண்ணினதில் எனக்கு நல்ல சந்தோஷம். என்னால் ஆன சப்போர்ட் கட்டாயம் நான் செய்வேன். அண்ட் அந்த விருது தந்ததுக்கும் தளிர் அண்ணாக்கும் சிவமன் அண்ணாக்கும் தளிர் டீமுக்கும் மிக்க நன்றிகள்.
மிக்க நன்றிகள், மிக்க நன்றி. நீங்க உங்க வருகைக்கும் நன்றி, உங்களுடைய ஆதரவுக்கும் மிக்க நன்றி. உங்க கௌரவப்படுத்தி இது வந்து இது ஒரு விழாவை முன்னெடுத்து உங்க கௌரவப்படுத்திய தளிர் அண்ணாவுக்கு, அந்த தளிர் அண்ணான்னு சொல்லிட்டீங்க, நல்லா நல்லா இருக்கு அந்த பேர், என்ன தளிர் அண்ணான்னு சொல்லிடலாம் அந்த உங்களை. என்னன்னா சிவமோகன் அண்ணா அவர்களுக்கு வந்து மிக்க நன்றி, மிக்க நன்றி. அடுத்து நம்ம சுகாசினி நான் அவர்களை அழைக்கின்றோம். ஒரு வார்த்தைகள் மேம் சொல்லுங்க. How do you feel about it?
Um, எங்களை ரெக்கக்னைஸ் பண்ணதுக்கு thank you Sivamohan Anna, thank you women's டேல என்னை ரெக்கக்னைஸ் பண்ணதுக்கு. தளிர் மிகவும் எனக்கு நன்றி, நான் நன்றி சொல்லணும். மற்றது நாங்கள் தளிரோட ஒரு செவன் இயர்ஸ் எயிட் இயர்ஸ் கிட்டே இருக்கிறோம். மீண்டும் மீண்டும் தளிர் வளரணுமெண்டு நான் பெஸ்ட் ஆஃப் விஷஸ் தரேன். அதுக்கு நாங்களும் இருப்போம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு. Thank you Raj Ganesh இதை பாராட்டுறதுக்கும்.
Thank you.
Thank you Rekha.
Welcome.
சமீபத்தில் இவங்க வந்து சலங்கை பூஜைலாம் பண்ணாங்க, பரதநாட்டிய அரங்கேற்றம்லாம் பண்ணாங்க.
ஆ
அது தவிர வந்து நல்ல பாடகியும் கூட. இன்னும் வேற என்னெல்லாம் லைன் வச்சிருக்கீங்க?
எங்களுக்கு சொல்லவே இல்லை. எங்களுக்கு ஏன் இன்விடேஷன் கொடுக்கல?
இல்ல, எனக்கே நான் இன்ஸ்டாகிராம்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓ அப்படியா? அவர் தான் தனக்கே செய்தார் தானே ரகசியமா.
ஆமா. ஸோ இன்னும் என்னென்னலாம் திறமைகள் வச்சுட்டு இருக்கீங்க லைன் அப்ல? ஸோ இல்லை, இது உண்மையிலேயே வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு விடயம்.
கொஞ்சம்
ஏன்னா வந்து ஒரு வயது வந்து எதுக்குமே வந்து ஒரு தடை இல்லை அப்படின்றதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு முன்னுதாரணம்.
நல்ல விஷயம்.
அதை வந்து நம்ம எப்பயுமே வந்து பாராட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். அது வந்து எல்லாத்தையும் தாண்டி.
விமன் ஒரு கெப்பாசிட்டி இல்லை, முடிஞ்ச அளவுக்கு நீங்களெல்லாம் விமென்ஸ் நான் என்கரேஜ் பண்ணுவேன்.
யா யா
அப்ப உங்களுக்கு பின்னால் இருக்கிறது ஒரு ஆண், அவருக்கு சப்போர்ட் மூலமா தான்.
டெஃபினெட்லி என் ஹஸ்பண்டுக்கு நான் என்ன சப்போர்ட் பண்ணுவேன்.
சொல்லுங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க தர்ஷிகா மற்றும் பாலா? சொல்லுங்க
முதல்ல நீங்கள் தான் இது
சொல்லுங்க.
கிட்ட போங்க, கிட்ட போங்க, அப்பதான் படம் படிக்க முடியும்.
ஆம், முதல்ல எனக்கு இந்த அவார்ட்ஸை கொடுத்து எங்களை கௌரவித்த அஹ், தளிர் குடும்பத்துக்கு எனது மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது என்னென்ற என் மகளுக்கு அஹ், பெரிய ஒரு சிங்கரோட பாட கொடுத்து என் மகளை முதல் முதல் அஹ், நம்பிக்கையோட என் பிள்ளைய இந்த ஸ்டேஜுக்கு அனுப்பி பாட வச்சு பிள்ளைய அஹ், பிரபல்யமாக்கினது அஹ், தளிர் சிவமோகன் அண்ணா. அவருக்கு முதல்ல என் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆம்.
நீங்க சொல்லுங்க பாலா.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். ஆம், முதல் முதல் ஆ, என்னுடைய வைஃப் தான் ச- சிவமோகன் அண்ணாவை தளிர் ஊடகம் என்று சொல்லி இப்படி ஒரு ஊடகம் இருக்குன்னு சொல்லி அவ தான் அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அப்போ நான் அந்த ஆரம்பத்தில் நான் அவ்வளவு இன்ட்ரெஸ்டாக இருக்கையில், பிறகு நான் சிவமோகன் அண்ணாவோட நான் அவரை மீட் பண்ணி கதைச்சு, அதற்கு பிறகு நாங்கள் அவரோட தொடர்ந்து பயணத்தை மேற்கொள்ளக்குள்ள எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நல்லபடியாக வந்ததுனால நான் வந்து அஹ், இந்த பயணத்தை நாங்கள் தொடர்ந்து இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், எல்லாரும் சங்கீதம் படிக்கிறார்கள்.
ம்
இப்போ சங்கீதம் வந்து எல்லாரும் படிக்கிறார்கள், எல்லாரும் எல்லாருக்கும் சங்கீதம் தெரிந்திருந்தாலும் அவர்களுடைய திறமையை வெளியால காட்டுவதற்கு இந்த தளிர் ஊடகம் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஹ், ஒரு மேடையை தந்தது. முக்கியமாக அதில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், ஒரு பிரபலிய பாடகர் ஹரிஷ் ராகவேந்திரா, அதுக்கு பிறகு ஆஹ், ராகுல் நம்பியார் என்று உதகர் இங்கே வந்திருந்தார்கள். இப்போ அவர்களோட இந்த ம- என்னுடைய மகளுக்கு பாட்டு பாடுறது முதன் முதலாக ஹரிஷ் ராகவேந்திராவோட அவ அந்த ஒரு பாட்டை பாடுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் அவக்கு ஒரு நாங்கள் இந்த ஊடகத்தில் சேர்ந்து ஒரு ஒரு ஓரிரு மாதத்தில் அவக்கு அந்த தளம் கிடைத்தது வந்து உண்மையாக வந்து நான் அதை ஒரு அப்ரிஷியேட் பண்ணுறேன். என்னென்னு சொன்னால் அந்த தளிர் ஊடகத்துக்கு, ஏன்னா இப்படி ஈஸியாக கிடைக்காது.
ம்
ஸோ அவர் அந்த திறமையை, என்னுடைய மகளுடைய திறமையை அறிந்து அந்த திறமையை வெளியால கொண்டு வந்து ஆஹ், உலகத்துக்கு காட்ட வேணும் என்று அவர் அதை விரும்பினதுனால அவ அந்த மேடையில் ஏறினதன் பின் என்னுடைய மகள் இந்த கனடா தேசத்தில் அவ ஒரு பாடகியாக ஆஹ், இல்லை அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்.
அங்கீகரிக்கப்பட்டிருக்கார்.
அதே வேளையில் இப்போ அடுத்தடுத்த ஸ்டெப்பும் நாங்கள் அதுக்கு மேற்கொண்டு போய் வரோம். இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்ல வேணும் என்னென்னு சொன்னால், அண்ணா சொல்லியிருந்தார், இந்த பாடல் பாடுறது மட்டுமல்லாமல் இங்கே வந்து எல்லாருக்கும் பொதுவாக தெரியும், கனடாவில் பிறந்தார்கள் பிள்ளைகள், அநேகமான பிள்ளைகள் பாடுறார்கள், அவர்களுக்கு ஒழுங்கான தமிழ் தெரியாது.
ம்
அப்போ அண்ணா வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து எங்களுக்கு முன்வைத்திருந்தார். என்னன்னு சொன்னால், எல்லாருக்கும் பாடுற திறமைகள் இருக்குது, ஆனால் அந்த பாடலை உணர்வு மூலமாக வெளியால கொண்டு வருவதாக இருந்தால் நீங்கள் தமிழ் கற்றுக்கொள்ள வேணும்.
ம்
அப்போ அவர் அன்றைக்கு அதை சொல்லும் பொழுது நாங்கள் அதை செவிமடுத்ததுனால அந்த பிள்ளைக்கு நாங்கள் வந்து இப்போ வந்து அந்த தமிழ் பாடத்தையும் கற்றுக் கொடுக்கிறோம். இ- அது இப்போ இன்னும் அவருக்கு அதிகமாக அந்த பாடலை பாடுவதற்கு அது மிகவும் ஒரு ஆஹ், ஒரு ஒரு நல்ல ஒரு ஆஹ், ஒரு சான்ஸாக இருக்கிறது. அதை எங்களுக்கு முதல் அதை எங்களுக்கு ஆஹ், அதை கொ- எங்களோட மனதில் போட்டதே அண்ணா தான்.
ம்
அப்போ நாங்கள் நிச்சயமாக ஆஹ், அவருக்கு அதுக்கு நன்றி சொல்லுகிறோம். அதே வேளையில் நாங்கள் எங்களை குடும்ப சார்பாக நாங்கள் இன்றைக்கும் தளிர் ஊடகத்தோட நாங்களும் எங்களுடைய ஒத்துழைப்பை நிச்சயமாக கொடுப்போம். அது அவருக்கும் தெரியும். ஆஹ் அந்த சந்தர்ப்பத்தை எங்களுக்கு இந்த இடத்துல என்னுடைய மனைவிக்கு இந்த அங்கீகாரத்தை, அதாவது இந்த உமன்ஸ் டேக்கு அவருக்கு அந்த பரிசை கொடுத்து ஆஹ் இன்றைக்கு ஆஹ் எங்களை இந்த இடத்துக்கு வர வைத்து கௌரவித்ததுக்காக இந்த தளிர் ஆஹ் ஊடகத்துக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக்க நன்றி தளிர் அண்ணாவுக்கு மிக்க நன்றி. அதனால மிக்க நன்றி.
Thank you.
இருந்தாலும் வந்து நீங்க எல்லாரும் நேரம் பாராமல் எல்லாம் வெயிட் பண்ணி அவங்கள அங்கீகாரம் செய்வதற்காக வெயிட் பண்ணது மிக்க நன்றி. தளிரினுடைய ஒரு தவிர்க்க முடியாத அங்கத்தினர் இன்னைக்கு உமன்ஸ் டேல வந்து இவங்களை வந்து ஹானர் பண்றதுல மிக்க மகிழ்ச்சி. தளிர் ஊடகம் மூலமாக ஒரு memorable award to Nandini Muthukumar. இவங்க வந்து சிறந்த அறிவிப்பாளர் மட்டுமல்ல, ஒரு டைனமிக் பர்சன். நீங்க நிறைய பார்க்கலாம், அவங்க வந்து எப்படி சுத்தி சுத்தி பம்பரமா வேலை செய்வாங்க. நீங்க எந்த நேரத்துல என்ன கொடுத்தாலும் என்ன வேணா பேசுவாங்க, ஆனா நல்லா பேசுவாங்க. ஏன்னா கொஞ்சம் ஓவரா பேசுவாங்க, அது என்ன கொஞ்சம் அதை சொன்னேன்.
இருந்தாலும் இருந்தாலும் பரவாயில்ல, அப்படிதான் இருக்கணும்.
சைக்கிள் யாத்திரை
ஏன்னா ஒரு அறிவிப்பாளர் என்றாலே கொஞ்சம் ஓவரா பேசணும். ஏன்னா வந்து அது வந்து ஒரு அலை கடல்னு அப்படியே உள்ளேருந்து வரணும், அப்படியே ஆர்ப்பரித்து கொட்ட வேண்டும். அலை கடல் அப்படி வந்தாதான் வந்து ஒரு ஃப்ளோ இருந்தாதான் வந்து நம்ம அழகா வந்து வெளியில வந்து ஒரு அவுட்புட் நல்லா கொடுக்க முடியும். அந்த வகையில அதெல்லாம் வந்து ஒரு இன்றியமையாத ஒரு குவாலிட்டிஸ் அறிவிப்பாளருக்கு. அது உங்ககிட்ட நிறையவே இருக்கு, ரொம்ப திறமையானவங்க. ஸோ இவர்களை வந்து இன்று தளிர் அண்ணா மூலமாக இந்த கௌரவத்தை வழங்குமாறு நான் தமிழை கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி. எடுத்த உடனே கேட்கக்கூடாதுன்னு
ஆ,
நந்தினியை பற்றி சொல்ல வேணும்.
இங்கே நந்தினி
என்னென்னா, தளிர் தமிழ் வானொலி ஆரம்பத்த அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து எங்களுடன் பயணித்துக் கொண்டிருப்பவர். எப்பொழுதுமே எனக்கு வேலை பளுக்கள் எப்பொழுதுமே அதிகமாக தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் அடிக்கடி தொலைபேசி மூலம் தொல்லை கொடுத்து, அண்ணா அப்படி இருக்கிறீங்க, என்ன நடக்குது, என்ன செய்ய வேணும், என்ன உதவி செய்ய வேணும் என்ற ஒரு வார்த்தை இருக்குதுல்ல, அந்த ஒரு வார்த்தையே பெரிய ஆறுதலையும் இன்னும் அடுத்த உற்சாகத்துக்கும் எங்களை கொண்டு செல்லும். அதுபோன்று சில பொறுப்புகளை கொடுத்தால் மிகவும் துணிகரமாக துணிச்சலாக செய்து முடிக்கிற ரேகாவை போல. அதாவது கடந்த எங்களுடைய ஒரு நிகழ்வு கடந்த இரு தின இரண்டு வாரங்களுக்கு முதல் நடைபெற்றது குயின் பேலஸ் மண்டபத்தில், ஈஸ்ட் டவுன் பேங்க்வெட் ஹாலில் குயின் பேலஸ் உண்மையாகவும் வசந்த் தீபா அவர்கள் செய்த மண்டபத்தில். அப்பொழுது ரேகாக்கும் தொடர்ச்சியான வேலைப்பளுக்கள் இருந்தது. அப்போது ரேகாட்ட சொன்னேன், எல்லோருடன் தொடர்பு கொண்டு எத்தனை பேர் வருவார்கள் முதலில் கேட்க சொல்லி. அப்போ இதை பற்றி உங்களால் முடியுமான உடனடியாக மறுக்காமல் உடனடியாக அத்தனை உறுப்பினர்கள் தலை உறுப்பினர்களுடன் தொடர்பு கொண்டு இத்தனை பேர் வருவார் வர இருக்கிறார்கள் என்று எனக்கு தெளிவான ஒரு ஒரு ஒழுங்கு செய்யப்பட்ட எண்ணிக்கையை தந்திருந்தார். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஒழுங்கு செய்திருந்தோம். அப்படி இருந்தும் நட்புகளும் கலைஞர்களும் அந்த மண்டபத்தை நிற நிறைத்து ஒரு பெரிய ஒரு நிகழ்வாக நடத்தியிருந்த ஒரு பெருமைக்குரிய இவருக்கும் அது சாரும் என்று கூறி இந்த தருணத்தில் அவரை ஒரு ஆளுமை மிக்க ஒரு பெண்ணாக மதிக்கின்றேன். அவர் இங்கே ராஜ் குறிப்பிட்டது போல் பல துறைகளில் நடனம், ஒரு சிறந்த ஒரு ஆர்ஜியாகவும் தலையில் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றேன். மீண்டும் அந்த வாய்ப்பு மிக விரைவில். நன்றி நந்தினி.
ஸோ அடுத்து நீங்க சொல்லுங்க.
என்ன நீங்க சொல்லலாம்.
நீ சொல்ற
அதான் இன்னொன்று சொல்ல வேணும், நந்தினியை ராஜே எனக்கு அறிமுகம் செய்தது எங்களுடைய ரேகா.
ஆமா,
அது உங்களோட வாயால
அது ஜெயலலிதா அண்ணே சொல்லலாம், அப்படியான ஒரு பவரோ.
நந்தினி, அது அவருடைய வாயால கேட்கணும்னு ஆசை.
அததான் இப்ப நான் அதுதான் இல்ல, அது என்னோட வரிகள். அதாவது அண்ணா
இப்போ ஓரிரு ஓரிரு வார்த்தைகள், ஓரிரு
அது நீங்க எடுக்கலாம்.
நீங்க
வார்த்தைகள்,
ஓரிரு வார்த்தைகள்
ஒரு
ஓரிரு வார்த்தைகள் பேசுங்க.
இல்ல, என்ன பற்றி சொல்லணும்னு நிறைய சொல்லுவேன், பரவாயில்லை.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா இரவு வணக்கம் ஆயிடுச்சு.
ஓகே நந்தினி, மைக் ஒருக்கா செக் பண்ணுங்க.
ஆனா ஆஃப் பண்ணி தான் கொடுத்துருக்காப்ல.
இல்ல, அது வேலை செய்யாது.
இல்ல, அது வேலை செய்யும், ஆனா தெரியாது.
செய்யாது. அது செய்யற மாதிரி நீங்க நடிக்கணும். பரவாயில்லையா? இல்லையா?
எல்லாருமே இவ்வளோ நேரம் எனக்காக பொறுமையா இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு தவிர்க்க முடியாத குடும்ப நிகழ்வு, நான் அதை முடிச்சுட்டு தான் ஓடி வரேன் அங்கேருந்து.
அது ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வப்பா.
ஆனா எல்லாருமே இவ்வளோ நேரம் எனக்காக வெயிட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. என்ன தளிருக்கு அறிமுகம் செய்தது வந்து ரேகா அக்கா தான். நான் நிறைய இடத்துல வந்து ப்ரோக்ராம் தொகுப்பாளினியா நிறைய எம்சி பண்ணும்போது ரேகா அக்காக்கு என்னை பிடிச்சு போய் தான் தளிர் ஆரம்பிக்கும் போது ரேகா அக்கா சொன்னாங்க, இந்த மாதிரி சிவா மோகன் அண்ணான்னு எனக்கு தெரிஞ்ச வெரி லாங் டைம் ஃப்ரெண்ட், அவங்க வந்து தளிர் ஊடகம் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க, உனக்கு அதுல விருப்பமா வர்றதுக்கு? ஏன்னா நான் அது வரைக்கும் எந்த தனிப்பட்ட ஒரு துறை இல்லைன்னா வந்து ஒரு த- தனிப்பட்ட நிறுவனம் சார்ந்து இல்லை. அது வரைக்கும் நான் வந்து ஒரு ஃப்ரீலான்சிங் எம்சி தான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அக்கா விருப்பமான்னு கேட்டாங்க. அது நான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. It was Covid time. So Covid டைம்ல எந்த நிகழ்ச்சியுமே இல்லாம வீட்டுக்குள்ளே நம்ம எல்லாரும் முடங்கி கிடந்த டைம்ல நமக்கு எல்லாருக்குமே ஒரு மாறுதல் தேவை அப்படின்ற போது தான் தளிர் ஊடகம் வந்து ஆஹ் ரேகாக்கா தான் என்னை வந்துட்டு சரி இது உனக்கு விருப்பமா செய்ய அப்படின்னு கேட்க, ஓகேக்கா நான் வரேன்னு தளிர் தொடங்கின அன்னைக்கு November, it was November twenty twenty, நான் வந்து அண்ணாவை முதன் முதல்ல சந்திச்சேன்.
ஆ.
பார்த்ததுமே அண்ணாக்கு எப்படி கண்டுபிடிச்சாருன்னு தெரியல. அவர் வந்து ரேகாக்கா சொல்லிட்டாங்க, நீங்க நல்லா பேசுறீங்க, நீங்க வந்து அடுத்த நிகழ்ச்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அடுத்த வாரமே நிகழ்ச்சி கொடுக்க நான் வந்து வா வாரம் ஒரு திருக்குறள் அப்படின்றதையும் கண்டுபிடி கண்டுபிடி அப்படின்னு ரெண்டு நிகழ்ச்சி வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தேன் தளிர்ல. அண்ணா கிட்ட ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி நான் பார்த்தது என்ன அப்படின்னா, மறைந்திருக்கும் திறமைகள், நம்மளுடைய கலைஞர், நம்ம கலைஞர்களோட பிள்ளைகளா இருக்கட்டும், அந்த குடும்பத்துல என்னென்ன திறமைகள் மறந்திருக்குதோ அதுக்கு வந்து ஒரு மேடை கொடுப்பதில் தளிர் ஊடகத்தை யாருமே அடிச்சுக்கவே முடியாது. அது எவ்வளோ நேரம், அந்த நேரம் இல்ல அதுக்குண்டான பொருள் செலவு, அதற்குண்டான வேற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுல அவ்வளோ அக்கறை கொண்டு நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம தான் மேடை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து எப்பவுமே அண்ணா உறுதியா இருப்பாங்க. அது நான் ஒரு தனித்தன்மை தளிர்ல பார்த்திருக்கேன். அதே மாதிரி இவங்க சொல்றது மாதிரி தான் நாங்க எல்லாருமே தானா சேர்ந்த கூட்டம் தான். ஒருவர் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கிற நட்பு, இப்ப தீபாக்காவா இருக்கட்டும், தீபாக்காலாம் எனக்கு குயின் இங்க தளிர் மூலியமா தான் தெரியும். பட் ஏதாவது ஒண்ணுன்னா கால் பண்றதுக்கு நிறைய நிறைய நல்ல உறவுகள், நிறைய நல்ல நட்புகள் எனக்கு இங்க தளிர் மூலியமா கிடைச்சிருக்காங்க. அதுக்கும் நான் ரொம்ப வந்து ஒரு மனநிறைவோட உங்க எல்லாருக்குமே நன்றி சொல்றேன். அண்ணா கண்டிப்பா எப்பவுமே தளிரோட சேர்ந்து ஒன்னா, இது வந்து என்னன்னா ஊர் கோடி ஊர் கூடி தேர் இழுக்கும் நிகழ்வு தான். எப்பவுமே தேருன்றது நம்ம தளிர் ஊடகம். நாங்க எல்லாருமே அதுக்கு துணையா இருந்து என்னைக்குமே ஒன்னா இழுத்து அதை கொண்டு போய் எங்க சேர்க்கணுமோ அங்க சேர்ப்போம். அதுக்கு என்னைக்குமே நாங்க து- துணையா இருப்போம். ஆமா ரேகா அக்கா, ரேகா அக்கா வாங்க.
நல்லா உருட்டுறீங்க.
ஃபர்ஸ்டே ராஜு சொல்லிட்டாரு நான் ஓவரா பேசுறேன், அதனால நேரமின்மை கருதி
ஓ,
இதுல
இல்ல ராஜு நானும் வந்து வெரி ஆமா சொல்ல முடியாது.
அதெல்லாம்
ஆமா நாங்க ரெண்டு பேரும் வந்து we compliment each other நிறைய மேடைகள்ல, நிறைய நிகழ்ச்சிகள்ல.
இல்ல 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 அது ஒரு காம்ப்ளிமெண்ட் எடுத்ததுக்கு மிக்க நன்றி. ஏன்னா ஓ
நான் always I'm a positive person, அது எப்பவுமே காம்ப்ளிமெண்டா தான் எடுத்துப்பேன்.
இல்ல இல்ல அது ஓவரா பேசுனா அப்படி இல்ல, ரொம்ப ஓவரா பேசினா தான் எல்லாரும் சில பேருக்கு புரியும்.
ஆமா ஆமா எம்சின்னா வந்து அப்படிதான் அப்படிதான் புரியவே கூட பாதி நான் பேசுறது புரியக்கூடாது, பாதி வந்து நேரம் எடுத்துக்கணும்.
அந்த வகையில சொன்னேன் நான். ஒரு ஒரு பாசிட்டிவ். ஆமாம்மா, நீங்க ஆமாம்மா. இல்ல இப்போ கூட அப்படிதான் புரியல, அது வேற விஷயம்.
ரேகா அக்கா
இல்ல
இப்போ இப்போ வாங்க.
இல்ல, அந்த கூடுதலாக இந்த அறிவிப்பாளர் எம்சி செய்கிறாக்களை பார்த்துருப்பீங்க.
அடுத்து வந்துட்டாங்க.
வீட்டில் கதைக்க மாட்டேன்னா ஃப்ரெண்ட்ஸோட கதைக்க மாட்டேனா. அப்போ நான் யோசிக்கிறது என்னன்னா, மேபி குரலை குரலை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக ஒரு தடவை கதைக்காம இருக்கிறாங்களோ
மைக்கை கொடுங்க, மைக்.
ஆனா
அப்படின்னு யோசிச்சது. ஆனால் பிறகு அந்த மைக்கை கையில் கொடுத்து அந்த ஹெட் ஹெட்ஃபோனை போட்டுவிட்டா சரி, அங்கே நிறுத்தவே முடியாது, அப்படியே வாட்டர் ஃபால் மாதிரி ஓடிக்கொண்டே இருக்கும். அப்படிதான் கூடுதலாக எல்லாரும் ஏன்னா அவைகள் வந்து கொஞ்சம் த்ரோட்டை வந்து கொஞ்சம் கவனமாக வச்சிருக்கணுன்றதுக்காக கதைக்கிறாங்களோ தெரியல, இருக்கிறாங்க. யாரை பார்த்தாலும் அப்படித்தான் சொல்லுவாங்க, அமைதியாக தான் இருப்பாங்க. ஆனால் கதைக்க விட்டால் அஷ்ட அப்புறம் கா இந்த காதை முடிச்சு கால ரத்தம் வரும், அந்த அளவுக்கு போகும். அப்படி இருக்கையில் எனக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக கிடைச்சது நந்தினி அண்ட் ராஜ். எப்போ பார்த்தாலும் எங்கே கண்டாலும் ஓடி வந்து ஹக் பண்ணி ஹேண்ட் ஷேக் பண்ணி எங்களை அவங்களுடைய அன்பை நாங்கள் பரிமாறிக்கொள்வோம். அதே போல தான் நீங்கள் எல்லாரும் எல்லாரும் தொடர்ந்தும் நீங்கள் எங்களோட தொடர்ந்து நீங்கள் பயணிக்க வேணும். எங்களோட மூச்சு இருக்கும் வரை நாங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நாங்கள் செய்வோம். தளிர் மூலமாக நாங்கள் அதை செய்வோம் என்று நாங்கள் ஆசைப்படுறோம்.
இன்னொரு விஷயமும் சொல்லணும், அங்கீகாரமும் சரி, எவ்வளோதான் நம்ம உறுதுணையா உழைச்சாலும் சரி, எவ்வளோதான் நம்ம வந்து கஷ்டப்பட்டாலும் சரி, ஒரு கைத்தட்டல் அங்கீகாரம் தான் ஒரு கலைஞனுக்கு மிகப்பெரிய பாராட்டு, ஒரு மிகப்பெரிய வந்து விஷயம். அதை நோக்கி தான் எல்லாருமே போறோம். ஸோ அப்படி ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குற தளிருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்குன்னு இல்லை, எப்பவுமே அண்ணா ஒரு சின்ன மக்கா இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், யார் எங்கனாலுமே அந்த ப்ரோக்ராம்ல தளிர் உறுப்பினர்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுக்கறதுக்கு அண்ணா மறந்ததே இல்லை. அதெல்லாம் வந்து ஊக்குவிச்சுதான் இது எப்படின்னா எல்லாருமே வந்து எதையும் எதிர்பார்த்து கிடையாது, அவரும் அதை செய்யணும்னு கிடையாது. ஆனா இவ்வளோ பேர் இவ்வளோ நேரம் போடுறாங்க, இவ்வளோ உழைப்பு போடுறாங்க, இவ்வளோ அன்பு போடுறாங்க அப்படின்னும் போது அண்ணா அதை ரெகக்னைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் அண்ணா. Thank you.
அந்த ஒரு தன்னலமற்ற ஒரு அன்பு தான் வந்து எங்களை இன்னும் வந்து இழுத்து இழுத்துக்கிட்டே இருக்குது.